வணக்கம் இசையின் உறவுகளே. ப்ரீவியஸாக நம்ம ஒரு five point one home theatre making video நம்ம போட்டிருந்தோம். அது ஜஸ்ட்டு ஒரு ரூட் மேப்பிங் தான். நம்ம இன்னும் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே இன்னும் இறங்கலை. அதே மாதிரி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேசிக், அதெல்லாம் ஹை எண்ட் லெவல் வரைக்கும் நான் இன்னும் போகலை. சரி, ஹை எண்டாக நம்ம வந்து பண்ணுற வரைக்கும் நான் இன்னும் அந்த ரூட் மேப்பிங் நான் இன்னும் கொடுக்கல. ஜஸ்ட்டு அந்த ரூட் மேப்பிங் அந்த சார்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் போடுறேன். நீங்கள் அந்த சார்ட்டை படி நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து நான் ப்ராக்டிக்கலில் இறங்கையில் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் அந்த சார்ட் படி தான் உங்களுக்கு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அடுத்த ப்ராக்டிக்கல் நம்ம வந்து லைவாக உங்களுக்கு நான் கொண்டு போக போகிறேன். அப்படிங்கிற கண்டிப்பாக அந்த பேசிக் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஃபைவ் பாயிண்ட் ஒன்று நம்ம அப்படி சொல்ல முடியாது. சில ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ணுறதுக்காக நான் அந்த ஒரு மேக்கிங் வீடியோ நான் போட்டிருக்கேன். லோ ரொம்ப லோ பட்ஜெட் அது பண்ணலாம். நான் ஒரு மேக்கிங் வீடியோ போட்டிருக்கேன்ல, ஒரு மேக்கிங் வீடியோ மீன்ஸ் அந்த ஒரு சார்ட் படி நான் போட்டிருக்கல, அந்த சார்ட் வந்து ஒரு லோ பட்ஜெட், எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள ஒரு five five point one home theatre வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த நான் சொன்ன அந்த ரூட் மேப்பிங் படி நீங்கள் வந்து தாராளமாக மேக் பண்ணலாம். சரி, அதெல்லாம் ஹை எண்ட் லெவல் வரைக்கும்லாம் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதில் எந்த குறைகள் இருந்தாலும் தயவுசெய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பே கிடையாது. இல்லை என்னை திட்டி போடணுமா தாராளமாக போடுங்க. நான் அதை பற்றி உங்களை எந்த ஒரு நான் உங்களுக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை எதுவுமே நான் பேச மாட்டேன். சரிங்களா? அதில் எந்த குறைகள் இருந்தாலும் தயவுசெய்து சொல்லுங்கள், நான் அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் இப்போ குறை சொல்கிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக நான் அதை அனலைஸ் பண்ணி நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் ஒரு நண்பர் போட்டிருந்தார், ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, சார் நீங்கள் ஆறு சேனல் சொல்கிறீங்க, அது மூணு ஸ்டீரியோவா இல்லை அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தார். அது ஒன்று. அதே மாதிரி இன்னொன்று அதிலே போட்டிருந்தார் என்னென்னா, சார் இதில் கெய்னர் போர்டு தேவையே இல்லை அப்படின்னு போட்டிருந்தார். அதே மாதிரி ப்ரோலாஜிக் போர்டுக்கு நீங்கள் செலக்டில் இருந்தால் நீங்கள் இன்புட் எடுக்கணும் அப்படின்லாம் போட்டிருந்தார். அதாவது செலக்ட்னா சுவிட்சிலேருந்து நினைக்கிறேன், அவர் அதை தான் சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சொ அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதாவது நான் சொன்ன ஆறு சேனல் பார்த்தீங்கன்னா surround left left right centre subwoofer front வந்து லெஃப்ட் ரைட்டு, நான் அதுதான் ஆறு சேனலாக நான் சொன்னது. சரிங்களா? அதே மாதிரி கெய்னர் போர்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாட்டிலும் அது சாங் வந்து பாடத்தான் செய்யும், அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. நீங்கள் கெய்னர் போர்டு யூஸ் பண்ணாட்டிலும் பண்ணலாட்டிலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து five point one home theatre பாடத்தான் செய்யும், அது ஒர்க் பண்ணத்தான் செய்யும். ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நான் அந்த வீடியோவில் விளக்கம் கொடுத்தேன். நீங்கள் ஒரு வேளை கெய்னர் போர்டு யூஸ் பண்ணாத பட்சத்துக்கு நமக்கு சில டிஸ்டர்ப், சில தொந்தரவுகள் அதில் இருக்கத்தான் செய்யும், சில டிஸ்ட்ராக்ஷன் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏன் நம்ம அந்த இடத்துல கெய்னர் போர்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு லோ லோ சிக்னல் ஒரு ஹை சிக்னலாக என் கொடுக்குறது. அதே மாதிரி எல்லா அந்த அந்த சிக்னல் ஆறு சிக்னலையும் நல்ல ஒரே லெவல் ஈக்குவலாக கொண்டு வந்து கரெக்டாக கொடுக்கும். அதுக்காக தான் அந்த கெய்னர் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒருவேளை யூஸ் பண்ணலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில வாய்ஸுக்கு சில சேஞ்ச் ஆகும், சில மியூசிக்லாம் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். மற்றபடிலாம் அதில் வந்து நீங்கள் எப் எப்போ யூஸ் பண்ணலாம், கெய்னர் போர்டெலாம் எப்போ யூஸ், ஹை எண்ட் லெவலில் போனீங்கன்னா அழகாக யூஸ் பண்ணலாம். அது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் ஹை லெவலில் போனீங்கன்னா. இது பேசிக்கு தெரியறதுக்காக நான் உங்களுக்கு அந்த இடத்துல கெய்னர் போர்டு யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கெய்னர் போர்டு அந்த இடத்துல யூஸ் பண்ணணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் இருக்குல்ல, அந்த இன்புட்டு போகிற வழியில் யூஸ் பண்ணுறாங்க. தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி பண்ணவே கூடாது. எந்தெந்த இடத்துல அது இருக்குமோ அந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். சரி, அதே மாதிரி இன்னொரு அதே அதிலே போட்டிருந்தார் சுவிட்ச் அந்த செலக்ட்லேருந்து இன்புட் எடுக்கணும் அப்படின்ட்டு. எல்லாம் சேம் தான், ரெண்டும் ஒன்று தான். இப்போ நம்ம அந்த பிடி போர்டில் எதுலேருந்து எடுக்கிறோம், அந்த செல அந்த சுவிட்சிலேருந்து நம்ம எடுக்கிறோம். அதுலேருந்து இப்போ டேரெக்டாக இங்கே கொண்டு நீங்கள் அப் நீங்கள் ப்ரோலாஜி போர்டுக்கு அங்கே போய் எடுக்கணுன்னா கொஞ்சம் வயர் லென்த் ஆகும். அதை வயரை மறைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒர்க் பண்ணோம், அது வேஸ்ட்டு. அதான் பக்கத்தில் உங்கள் பக்கத்துலேயே உங்கள்கிட்ட இருக்குது, இதை கொண்டு போய் நீங்கள் ஏன் அப்படி சுற்றி வளைச்சி அங்கே போய் எடுக்கணும், அது தேவையில்லையே. அதே மாதிரி நான் சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பின் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நம்ம அதில் மூணு சுவிட்சு யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு சுவிட்சு, குறைஞ்சது ரெண்டு சுவிட்சு யூஸ் பண்ணணும். ஒன்று வந்து ஆறு பின் சுவிட்சு யூஸ் பண்ணணும், இன்னொன்று பதினெட்டு பின் சுவிட்சு யூஸ் பண்ணணும். சரிங்களா? இது வந்து ஒரு பேசிக் மாடல். நான் போட்ட வீடியோ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே நான் ஒரு வந்து ஒரு ஹோம் தியேட்டர் மேக் பண்ணணும், ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே நான் மேக் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த பேசிக் நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். சில இன்னும் நான் வந்து ஹை எண்ட் லெவல் வரைக்கும் நான் இன்னும் போகவே இல்லை. ஆக்சுவலாக நம்ம போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா அது ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுன்னு சொல்லிக்கிறாமே தவிர அதை ஃபீல் உணரவே முடியாது. நீங்கள் ஒரு நிறைய யூடியூப்லாம் போடுறாங்க, மூவாயிரரூவா ஹோம் தேட்ரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம். எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன், நானும் இப் இவ்வளோ நாள் நான் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று முழுமையாக உணரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு சரிங்களா, நீங்கள் ஒரு சிக்ஸ் தௌசண்ட்க்கு அபோவுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபீல் உணர முடியும். கொஞ்சம் நல்லா ஒரு லவுட்ஸாக, லவுட்ஸ் மீன்ஸ் கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டியாக உணர முடியும். குறைஞ்சது ஒரு சிக்ஸ் தௌசண்ட் மேலேயாவது இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு ஐயாயிரரூவாய்க்கு கிடைக்குது, ஐயாயிரரூவாய்க்கு கூட ஓரளவுக்கு ஃபீல் கொடுக்கலாம், எடுக்கலாம் தாராளமாக. ஓரளவுக்கு கொஞ்சம் வாட்ஸ் கம்மியில் அழகாக ஃபைவ் பாயிண்ட் ஒன்று அழகாக எடுக்கலாம். அது கீழே நீங்கள் எடுக்கிறது டோட்டலாக வேஸ்ட்டு. யூடியூபர் போடுறாங்க, எனக்கு மூவாயிரரூவாய் கிடைக்குது, நாலாயிரரூவாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் அதில் கொஞ்சம் கூட ஃபீல் உணர முடியாது. ஓப்பனாக சொல்ல, அதுக்கு நீங்கள் பேசாமல் பிளாட்ஃபார்மில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அருமையான இது ப்ளூடூத்தோடு கிடைக்குது, அழகாக அதை நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. உண்மையிலேயே சொல், நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சொல்லி நீங்கள் வாங்கினீங்கன்னா அது டோட்டலாக வேஸ்ட்டு. சீரியஸாக சொல்கிறேன். ஒரு வேளை மூவாயிரம் ரூபாயில் அவங்க ஃபைவ் பாயிண்ட் ஒன்று கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை ஓப்பன் பண்ணி அதை பாருங்கள். பார்த்துட்டு அந்த லிங்க் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதை வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று முழுமையாக கிடைக்குமா அப்படிங்கிறது நான் உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன்.
அவங்க ஓப்பன் வீடியோ போட்டாங்க, நான் த்ரீ தௌசண்ட்க்கு இந்த ஆம்பு நான் கொடுக்குறேன், ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு அதை ஓப்பன் வீடியோ போட்டார்னா அதில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று கிடைக்குமா கிடைக்காது அப்படி நான் பார்த்தோன்னே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அந்த நீங்கள் எனக்கு லிங்க் அனுப்பிவிடுங்க, அந்த லிங்க்லேயும் நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் லோ பட்ஜெட்னு போயிட்டீங்கன்னா தயவு செய்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று எதிர்பார்க்காதீங்க. இந்த மூவாயிரரூவா நீங்கள் கொடுக்க போதில் அழகாக நீங்கள் ஒரு ஆயிரரூவாய் கொடுத்து அழகாக பிளாட்ஃபார்மில் நல்லா அதிலே ஸ்பீக்கர் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ப்ளூடூத்தில் எல்லாருக்கும் யூஎஸ்பி நீங்கள் வந்து பென்ட்ரைவ் மெமரி கார்டு போட்டு பாட்டு கேட்கலாம். அழகாக ஆயிரரூவா அறநூறுவாய்க்கெலாம் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிருங்க. மூவாயிரரூவாய் நீங்கள் கொடுத்து அதை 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 அந்த அதுக்குள்ளே போடத்தான் அந்த மூவாயிரரூவாக்குள்ள போர்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ரோலாஜிக் போர்டு இருக்கும், ஆம்பிளிஃபை போர்டு இருக்கும். அது வந்து அந்த ஸ்டீரியோவை ஃபைவ் சேனலாக கொடுக்குமே தவிர அதில் போய் உணர முடியாது. கொஞ்சம் கூட கொஞ்சம் இது என்ன சொல்கிறது, அந்த சவுண்டு வேணால் ஏற்ற இறக்கமே இருக்குமே தவிர ஒவ்வொரு ஸ்பீக்கரும் கொஞ்சம் டிலே டிலேவாக கிடைக்குமே தவிர நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று முழுமையாக உணர முடியாது. அதை நான் சீரியஸாக சொல்லிட்டேன். உங்களுக்கு முழுமையாக உணரணும் அப்படின்னா குறைஞ்ச பட்ஜெட்டு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் அபோவ் மேலே தான். ஃபைவ் தௌசண்டும் பண்ணுறவங்க பண்ணலாம். ஃபைவ் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வாட் அந்த வாட்ஸை பொறுத்து தான் நம்ம வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ரேட்டு ஹெவியாக போயிடுது, சரிங்களா? அப்போ நான் போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ணதுக்கான உண்டான ஒரு ஸ்டெப்பு தான், அது ஒரு பேசிக் தான். நம்ம இன்னும் ஹை எண்ட் லெவல் வரைக்கும் நம்ம போகவே இல்லை. ஹை எண்டுன்னு போயிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு five thousand to six thousand start ஆகும். நீங்கள் வந்து ஒரு எஃப்டி not, அதாவது இஆர்சி கேபிள், சாரி ஏஆர்சி கேபிள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதாக இருந்தால், ஹெச்டிஎம்ஐ கேபிள் யூஸ் பண்ணுறதாக இருந்தால், ஏன்னா நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுன்னு போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக டிஎஸ்பி போர்டு யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே அதில் இல்லை, சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பண்ணது எல்லாமே நிறையா யூடியூபர்ஸ்லாம் போகணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒன்லி ஒரு ப்ரோலாஜிக் போர்டு தான். ஸ்டீரியோவை ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக கொடுக்குற கன்வெர்ட்டர் தான், அவ்வளோதான். அதில் நீங்கள் முழுமையாக உணர முடியாது. ஆனால் உங்களுக்கு முழுமையாக உணரணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக டிஎஸ்பி போர்டு கம்பல்சரி அதில் வேணும். எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் F T nought nought three, F T nought nought eight இந்த மாதிரி சில வெர்ஷன்லாம் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான். அப்போ அந்த போர்டு வாங்குறதுக்கே நானும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணினா ஆயிரத்தி எண்ணூறு சம்திங்லாம் போகுது. சில யூடியூபருடைய அந்த கேட்டலாக்லாம் செக் பண்ணையில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறுக்கெலாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா ஒரு சிலருக்கு ஆயிரரூவா கூட கிடைக்கலாம், ஆயிரத்தி முந்நூறு கிடைக்கலாம், ஆயிரத்தி நானூறு கிடைக்கலாம். அது அவங்க ஹோல்சேல் வாங்குற அந்த பல்க் ஆர்டரை பொறுத்து. ஆனால் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆயிரத்தி எண்ணூறு சம் ஆயிரத்தி எண்ணூறுன்னு வச்சுக்கோ. அப்போ அந்த கண்டிப்பாக அந்த போர்டு வாங்கினா தான். அப்போ அதே உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிடுச்சு.
சார் அதுக்குண்டான டிரான்ஸ்ஃபார்மர் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படி இப்படிங்க அந்த போர்டு ப்ரோலாஜிக் போர்டெல்லாம் நீங்கள் ஒரு வேளை வாட்ஸ் எனக்கு கம்மியாக போதும் அப்படின்னா நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்குள்ளே முடிச்சிடலாம். எனக்கு வந்து ஒரு முப்பது வாட்ஸு போதும் சார் அப்படின்னா ஒரு முப்பது வாட்ஸு இருபது வாட்ஸு அந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா தாராளமாக நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்குள்ளே அழகாக நீங்கள் வந்து அந்த ஃபீல் உணரலாம். இல்லை சார் எனக்கு வந்து கொஞ்சம் வீடு பெருசு, நமக்கு ஒரு ஐம்பது வாட்ஸ்க்கு மேலே இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே தான் போகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கண்டிப்பாக அந்த ஆம்பிளிஃபையர் போர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆம்பிளிஃபையர் போர்டு தான் உங்களுக்கு வந்து அந்த விலை விலையே நிர்ணயம் செய்கிறது. எனக்கு பெர் சேனலுக்கு ஐம்பது வாட்ஸ் வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த போர்டு மட்டுமே உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு நல்ல ஒரு எஸ் ஒரு குவாலிட்டியான போர்டு, சரிங்களா? இல்லை மீடியமான போர்டே நீங்கள் வாஷ் இது யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு வந்து கண்டிப்பாக போயிடும். இல்லை சார் நான் ஹை எண்ட் லெவல் வரைக்கும் எவ்வளோ ரேஞ்சுனா தாராளமாக இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அதுக்கு மேலே அவங்க திறமை. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே ஒரு ஹை எண்ட் ஃபஸ்ட்டு கிளாஸை நம்ம பண்ணலாம். இதில் ஃபஸ்ட்டு கிளாஸ்னால் இன்னும் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஏலாம் இருக்குது, அது தேவையில்லை. ஃபஸ்ட்டு கிளாஸ் ஏல பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இம்ப்ரானிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஜி டெக்கு, ஜி ஸ்டாரு, இந்த மாதிரி ஒரு ரிமோட்டோட டிஎஸ்பி ரிமோட்டோட வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கலர் டிஸ்பிளேலாம் போடுறாங்க. அது ten thousand twelve thousand eight thousand அந்த ரேஞ்செலாம் போகுது. எது ஜஸ்ட்டு ஒரு டிஸ்பிளே வந்து உங்களுக்கு கலரில் கொடுத்துருப்பாங்க, டிஎஸ்பி போர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் ரிமோட் கிட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ரொம்ப அட்வான்டேஜில் வந்துருச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கணும், எஃப்டி not not three தனியாக வாங்கணும், ரிமோட் கிட்டு வேறு தனியாக வாங்கணும். இது ஒரு ஆயிரத்தி எண்ணூறு, இது ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் சம்திங். அப்போ அதே உங்களுக்கு வந்து ஐயாயிரம். இப்போ தான் ஐயாயிரத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு கிட்டாகவே கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் அது அதாவது அதில் அதில் நிறைய வேறு வெர்ஷன்லாம் இருக்குது. கலர் டிஸ்பிளேலாம் பன்னெண்டாயிரரூவா வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் தேவையே இல்லை. ஓப்பனாகவே சொன்னீங்க பன்னெண்டாயிரரூவா எட்டாயிரரூவா கொடுத்து அந்த டிஎஸ்பி போர்டு வாங்கணும் அவசியமே கிடையாது. நல்லா உங்களுக்கு ஃபீல் உணரணும், நல்ல ஒரு ஹை வாட்ஸாக எனக்கு வேணும் அப்படின்னா அழகாக நீங்கள் வந்து ஹை எண்டாக நல்லா ஒரு எஸ்டிகே ஒரிஜினல் சிப்பெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த டிரான்சிஸ்டர் எல்லாமே ஒரிஜினலாக தோ அதாவது என்ன சொல்கிறது those தோசிபா பேனாசோனிக்லாம் கிடைக்காது, தோசிபா கிடைக்கும், சரிங்களா? ஜப்பானுடைய இது தோசிபா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரிஜினல் குவாலிட்டிலாம் கிடைக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போர்டெல்லாம் போயிட்டுன்னா மூவாயிரரூவா போர்டு. ஒரு ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் சேனலுடைய ஆம்பிளிஃபையர் போர்டே எடுத்துக்கிட்டால் ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூவாயிரரூவா வரைக்கும் போகுது.
சரிங்களா? அப்படின்னா அதே உங்களுக்கு மூவாயிரம் வந்துடும். அப்போ டிஎஸ்பி கிட்டு அதே உங்களுக்கு ஆறாயிரரூவா வந்துடும். சில டிஎஸ்பி ப்ளஸ் அந்த ரிமோட் கிட்டோட ஒரு இம்ப்ரானிக்ஸோ இல்லை ஜியோ ஜி டெக்கோ இல்லை ஜி ஸ்டார் அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதே உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்துடும். அப்போ இது ஒரு த்ரீ தௌசண்ட், அது ஒரு ஃபைவ் தௌசண்ட்னா எயிட் தௌசண்ட் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் ஒரு ஐம்பது வாட்ஸு கேட்குறீங்க. அப்போ அந்த இடத்துல சப்வூஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நூறு வாட்ஸாவது இருந்தால் தான், இல்லை அதை விட ஒரு இரநூறு வாட்ஸ் இருந்தால் தான் உங்கள் வீடு வந்து சும்மா அப்படியே எர்த்குயிக் மாதிரி இருக்கும், நல்லா நிலநடுக்கம் மாதிரி அதிரும். அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் இரநூறு வாட்ஸ் யூஸ் பண்ண பண்ணி ஆகணும். அப்போ இரநூறு வாட்ஸ் யூஸ் பண்ணால் அந்த போர்டே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்துடும். சரி, நிறைய பேர் போடுறாங்க. சரிங்களா? அதில் ஒரிஜினல் டிரான்சிஸ்டரே யூஸ் பண்ணி, அதாவது ஃபைவ் டிரான்சிஸ்டர் அதில் யூஸ் பண்ணுவாங்க. ஹோம் தேட்டருக்கு மட்டுமே தனியாக பேஸ் எடுத்து கொடுக்குதுன்னு ஃபைவ் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணுற போர்டுனா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் போகுது. அப்படிங்களா? அதே உங்களுக்கு வந்து எட்டு, இது ஒரு ஒம்பது ஐநூறு ஆயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக டிரான்ஸ் நீங்கள் வந்து மொத்தம் நாலு சே அஞ்சு சேனலுக்கு ஐம்பது ஐம்பது, அதே ஒரு இரநூத்தம்பது, இது ஒரு இரநூறுனா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ரூபா, ஒரு ஐநூறு வாட்ஸ் ஆயிரும். இப்படி கண்டிப்பாக சென்டருக்கு ஒரு நூறு வாட்ஸ் கேட்பீங்க. அப்போ அதே டோட்டலாக ஒரு ஐநூறு வாட்ஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் வந்து ரேட் ஹெவி ஆயிரும். சரிங்களா? ரெண்டு டிரான்ஸ்ஃபர் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஒரு டிரான்ஸ்ஃபருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு, அதாவது இண்டிவிஜுவலாக நீங்கள் ஹோல்சேலில் கம்மியாக கிடைக்கலாம், நிறைய பேர் வைண்டிங் பண்ணிலாம் கொடுக்குறாங்க. பட் அதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் பக்கம் வந்துடும். அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் ஹை எண்டு போனீங்கன்னா அப்போ நீங்கள் ரெண்டு டிரான்ஸ்ஃபர் ஒன்று ஒன்று ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டில் நீங்கள் வாங்கணும், இன்னொன்று அட்லீஸ்ட் டூ அது டுவெல் ஜீரோ டுவெலாவது நீங்கள் வாங்கணும். ஒன்று forty eight zero forty eight, இன்னொன்று டுவெல் ஜீரோ டுவெல். சரி, sorry twenty four zero twenty four வாங்கி தான் ஆகணும். டுவெல் ஜீரோ டுவெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் டூ பாயிண்ட் ஒன்றுக்கு தான் சரி. அப்போ நீங்கள் இந்த ரெண்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கலாம். அதே உங்களுக்கு எப்படி ரெண்டு ட்ரான்ஸ்ஃபரும் சேர்த்து குறைஞ்சி ஒரு நாலாயிரரூவா பக்கம் வந்துடும். அப்போ கணக்கு பார்த்துக்கோங்க. அது ஏற்கனவே நம்ம ஒம்பதாயிரத்தி ஒரு நாலாயிரம் பதிமூணாயிரத்தி ஐநூறு போயிடும். ஓகே, ஒரு பதினாறு பதினேழுக்குள்ளே ஒரு ஹை எண்டாக இன்னும் அதில் நிறையா இருக்குது, உள்ளே நிறையா போர்டு. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ட் போர்டெலாம் இருக்குது, அது வாங்கணும். அப்புறம் அது நிறைய உள்ளே ஒரு நாலஞ்சு போர்டெலாம் யூஸ் பண்ணி ஆகணும். சில அப்படிங்கிற கண்டிப்பாக உங்களுக்கு குறைஞ்சது கேபினெட்டு வாங்கணும். நல்லா தரமான ஒரு கேபினெட்டுங்களால உங்களுக்கு ஒரு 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 தௌசண்ட் ஒரு ஃப தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வரைக்கும்லாம் இருக்குது. அப்படிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹை எண்டாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே மேக்கிங் சார்ஜ் மட்டும் நான் சொல்கிறேன். அதில் அவங்க வந்து எப்படி வேணாலும் அவங்க சேல்ஸ் பண்ணலாம்.
சரிங்களா? ஆனால் நான் ஃபஸ்ட்டு கிளாஸாக நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு கிளாஸுன்னு போயிட்டிங்கன்னா நம்ம இந்த போர்டெலாம் தேவையில்லை. நீங்கள் வந்து டிஸ்பிளே வந்து எனக்கு கலராக வேணும், டிவி மணியாக கலராக வேணும் அப்படின்னா அதெல்லாம் பன்னெண்டாயிரம் ஆயிடுது. போர்டு மட்டுமே பண்ண அப்படின்னா நம்ம இங்கே ஏற்கனவே இருபதாயிரம் பட்ஜெட் ஆயிடுது. ப்ளஸ் அதை வாங்கி போட்டோம்னா ஏழாயிரம் எக்ஸ்ட்ரா ஆயிரும். அப்போ இருபத்தெட்டாயிரம் அது வேண்டாம். அதுக்கு நீங்கள் பேசாமல் ஏவிஆரே ஓடிடலாம். சரிங்களா? இது என்னுடைய கருத்தாக தான் நான் சொல்கிறேன். இவ்வளோ தூரம் நம்ம வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே, அதாவது நீங்கள் கஸ்டமராக இருந்து வாங்குறதா டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே தாராளமாக வாங்கலாம். எனக்கு பொறுத்தவரை டுவெண்ட்டி ஃபைவ் ஓகே, ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸாக சொல்கிறேன். ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் அதில் டால்பி அட்மாஸ்லாம் கிடைக்காது, அது வேறு விஷயம். அதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து சவுண்டை கரெக்டாக பர்ஃபெக்டாக நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக பிரித்து கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்குண்டான டிஎஸ்பி போர்டெலாம் வந்துருச்சு, அட்வான்டேஜ் நிறைய வந்துருச்சு. இதில் நீங்கள் டால்பி அட்மாஸ்லாம் வாய்ப்பே இல்லை. மற்றபடி நீங்கள் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று அழகாக நல்லா பேஸ் சவுண்டெல்லாம் தூக்கலாக கேட்கலாம். அப்போ நீங்கள் ஒரு கஸ்டமராக இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளாஸாக நான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் ஒரு டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் இது சொல்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில கமெண்ட்ஸில் போடுவீங்கப்பா பத்தாயிரக்குள்ள அழகாக பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் சொல்கிற போர்டில் எல்லாமே S T K board, S T K original chip use பண்ணியிருக்கணும். கிட்ஸ் அதாவது கிட்டு இம்ப்ரானிக்ஸோ இல்லை ஜியோடெக்கோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பேஸுக்கு இரநூறு வாட்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், ரெண்டு ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கணும். அப்படிங்கிற நீங்களே பட்ஜெட் போட்டு பார்த்துங்க. நான் சொன்னது சரியா இல்லையான்னு எனக்கு நான் வந்து மார்க்கெட் நிலவரப்படுத்தி நான் சொல்கிறேன். இதில் சரியாக தப்பா அப்படிங்கிறது கண்டிப்பாக டெக்னீஷியன் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வேணால் அதை கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வேணால் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே அப்படி அப்படி நான் அனலைஸ் பண்ணிட்டு கூட நம்ம அடுத்த வீடியோ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் லோ பட்ஜெட்டாக வேணுமா இல்லை ஹை பட்ஜெட்டாக வேணுமா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இல்லை இடைப்பட்டதில் நிறையா வெர்ஷன் இருக்குது. டிஎஸ்பி போர்டை யூஸ் பண்ணியே நம்ம வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். Six thousand, seven thousand, eight thousand இப்படியே உங்களுக்கு ரேட் ஏற ஏற வாட்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி உள்ளே இருக்க போர்டோடைய குவாலிட்டியும் கொஞ்சம் ஏறிக்கிட்டே இருக்கும். எஸ்டிகே ட்ரா டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில அப்படியே ஒரு குவாலிட்டியான அப்படியே நீங்கள் ரேட்டு ஏற ஏறத்தான் உங்களுக்கு இங்கே வந்து குவாலிட்டி வந்துக்கிட்டே இருக்குது. பட் சவுண்டு எல்லாம் சேமாக தான் இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஒரு சில டிரான்ஸ்ஃபர் ரொம்ப குவாலிட்டி யூஸ் பண்ணலாம், அது தக்கன சவுண்டு கரெக்டாக கொடுக்கும். சரிங்களா? ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தா கண்டிப்பாக ரீப்ளை கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.